அல்லஹாக்கு சுபகான ஒரு தாளா அடியார்களோட ரொம்ப இறக்கம் வச்சிருக்கிறார் அல்லாவுடைய இறக்கத்தை போல இறக்கம் இந்த உலகத்துல யாருமே வைக்கவும் மாட்டாங்க அது ஆஹ்ராவுலும் அந்த அல்லாவுடைய இறக்கத்துக்கு நிகர் யாரும் கிடையாது எவன் ஆதம் அதமுடைய மகனே லவ் பலகூபுக்கு அனான சமா வானத்துடைய முகடு வரைக்கும் உன்னுடைய பாவங்கள் வந்தாலும் என்னிடம் பாவம் மன்னிப்பு கேட்பாய் என்றால் சகல பாவங்களையும் மன்னித்து விடுகிறேன் சகல நான் அவ்வளவு இறக்க முடிய அல்லாஹ் அன்பு காட்டக்கூடிய அல்லாஹ் அந்த அல்லாஹ குசு தாலா அவனை தான் எங்களுடைய ரப்பாக இந்த உலகத்தில் ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கடைசி வரைக்கும் அந்த ரப்பை தான் எங்களுடைய ரப்பாக ஏற்றி இந்த உலகத்துல வாழ்ந்து அபிசல்லாஹு அலை வசல்லும் அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி அந்த ரப்பை சந்திக்கும் பாக்கியத்தை வல்ல அல்லா நம் அடைவருக்கு நசீபாக்குவானா